ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சோசியல் மீடியால ஒரு புது செய்தி பரவ தொடங்கியிருக்கு. இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிக்க வைக்கிற அளவுக்கு அந்த செய்தி இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய அரசியல் நகர்வுகள் எதிர்வர்ற சட்டமன்ற தேர்தலுக்கான தமிழக கூட்டணி சமன்பாடுகளை முற்றிலுமா மாத்தி அமைக்கிற முனைப்புல இருக்கிறதா தெரியுது. குறிப்பா ஏடிஎம்கே பாஜக ரெண்டு கட்சிகளோடையும் தவெக கூட்டணி அமைக்கிறது பத்தி பேச்சுவார்த்தைகள் விறுவிறுப்பா நடந்துட்டு வர்றதா அரசியல் வட்டாரங்கள்ல இருந்து தகவல்கள் வெளியாயிருக்கு. இது வரைக்குமே தனிச்சு நிக்கிறதுல உறுதியா இருக்கிறதா சொன்ன விஜய் அவர்கள் கரூர்ல நடந்த துயர சம்பவங்களை தொடர்ந்து பெரிய கட்சிகளுடைய ஆதரவு மற்றும் உள்கட்டமைப்பு தேவை அப்படிங்கிற அடிப்படையில தன்னுடைய நிலைப்பாட்டை மாத்தி இருக்கலாம் அப்படின்னு ஊகிக்கப்படுது. இந்த கூட்டணியில தவெக இணைஞ்சாங்கன்னா அது தமிழக அரசியல் வரலாற்றுல ஒரு புதுமையான மற்றும் ஆச்சரியமூற்ற இடப்பங்கீட்டு திட்டத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கசிஞ்சிருக்கிற தகவல்களின் அடிப்படையில மூணு கட்சிகளும் தொகுதிகளை பின்வரும் விகிதத்துல பங்கிட்டு கொள்ள திட்டமிட்டிருக்காங்க. இந்த மெகா கூட்டணியுடைய மிக முக்கியமான சிக்கலான அம்சமாவே இருக்கிறது முதலமைச்சர் பதவி பத்தின ஒப்பந்தம் தான். வழக்கமான கூட்டணி பேச்சுவார்த்தைகள் மாதிரி இல்லாம இங்க முதலமைச்சர் வேட்பாளர் முன்கூட்டியே அறிவிக்கப்படாம ஒரு புது அணுகுமுறை கையாளப்பட இருக்கிறதா சொல்லப்படுது. தேர்தலுக்கு அப்புறமா இந்த கூட்டணியில அதிக எண்ணிக்கையில இருக்கிற சட்டமன்ற தொகுதிகள்ல வெற்றி பெற கட்சியினுடைய தலைவர் முதலமைச்சரா பதவி ஏற்பார் அப்படின்னு நிபந்தனை விதிக்கப்பட்டிருக்கிறதா தெரியுது. அதிக இடங்கள்ல வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆகிற கட்சி தவிர ரெண்டாவது அதிக இடங்களை பெறும் கட்சியினுடைய தலைவர் துணை முதலமைச்சர் ஆக்கப்படுவார் அப்படின்னும் பேச்சுவார்த்தையில முடிவு செய்யப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நிபந்தனை மூலமா ஏடிஎம்கே தவெக ரெண்டு கட்சிகளுக்கும் முதலமைச்சர் பதவிக்கான சமமான வாய்ப்பை கொடுத்து அவங்கள தீவிரமா பணியாற்ற வைக்கிறதுக்கு பாஜக முயற்சி செஞ்சுட்டு வரதா சொல்லப்படுது. பாஜக தேசிய அளவுல டிஎம்கேவை வீழ்த்தணும் அப்படிங்கிற முனைப்புல இருக்கிறனால தமிழகத்துல வலுவான ஒரு கூட்டணியை உருவாக்க தீவிர முயற்சி எடுத்துட்டு வராங்க. ஏடிஎம்கே தலைமையில பாஜகவும் தவெகவும் இணைஞ்சிட்டாங்கன்னா டிஎம்கேவை வீழ்த்த முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை பாஜகவுக்கு இருக்கு. விஜய் அவர்களும் பாஜகவினுடைய தேசிய பலத்தையும் ஏடிஎம்கேவினுடைய மாநில ரீதியான தேர்தல் எந்திரத்தையும் பயன்படுத்தி கொள்ள விரும்புறதாவும் தன்னுடைய கட்சியின் வேட்பாளர்களுக்கு நூறு தொகுதிகளை கொடுத்து அது மூலமா முதல்வரா வாய்ப்பு தேடலாம் அப்படின்னும் கணக்கு போட்டு வர்றதா சொல்லப்படுது. ஒருவேளை எல்லாம் நல்லபடியா அமைஞ்சிச்சுன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தனித்து தவெக போட்டியிட வாய்ப்பு இருக்கு. இந்த மூவர் கூட்டணி உறுதியாகிற பட்சத்துல அது தமிழக அரசியல்ல ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையா அமையும். குறிப்பா டிஎம்கே தலைமையிலான கூட்டணிக்கு இது ஒரு கடுமையான சவாலை உருவாக்கும். ஆனா அதே நேரத்துல அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே ஆட்சியில இருந்த ஒரு கட்சி நூறு தொகுதிகளை மட்டுமே எடுத்துக்கிட்டு ஒரு புதிய கட்சியோட சமரசம் செய்யறது பத்தி தொண்டர்கள் மத்தியில விவாதங்கள் எழலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இருக்கிற அரசியல் சூழல்ல இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் எந்த அளவுக்கு உண்மை, விஜய் ஏடிஎம்கே இறுதி முடிவா என்ன எடுக்க போறாங்க அப்படிங்கறது பத்தின அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் எதுவுமே இல்ல.
ஆனா இப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சிச்சுன்னா நிச்சயம் ஆட்சி மாற்றம் உறுதி அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க.